நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் லைக் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவல் மாசாகவே இருக்குது. அதாவது ஊரில் திருவிழாலாம் ஆரம்பிச்சிட்டாங்கய்யா, பாயத்தூக்கு இன்னிசை குரல் பாட்டு கச்சேரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. நம்மளும் நைட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பாயை தூக்கிட்டு போவோம். அங்கே போய் பார்த்தா பாட்டு டம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தான் எபிசோடை ஃபுல்லாக இழுத்துட்டு போனாங்க. ஆனால் இப்போ ஒரு வழியாக வந்துட்டு தீபா வந்துட்டு பாட போகிறாங்க. அதை தான் இந்த ப்ரோமோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கார்த்திக் ரொம்ப அப்செட் ஆகி வீட்டுக்கு வருவாங்கல்ல, வீட்டில் இருக்கவங்கலாம் கேட்டுட்டு இருக்காங்க, என்னப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சே, அவங்க இப்படி ஏமாத்திருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம்மா இப்போதைக்கு அவங்கள நம்ம எதுவுமே பண்ண வேணாம், முதல்ல நான் வந்துட்டு பல்லவி கிட்ட பேச போகிறேன் அப்படின்றாங்க. தீபாக்கு இந்த சைடு வந்துட்டு அல்லுல்ல ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, தீபா இங்கே பாரு தீபா, கார்த்திக்கோட மானத்தை இப்போ காப்பாற்றுறது உன் கையில் தான் இருக்குது. அன்னைக்கே நீ கார்த்திக் கிட்ட உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்கிறப்போ நான் தான் வேணான்னு சொல்லி தடுத்தேன். இப்போ வேற வழி கிடையாது, நீ தான் கார்த்திக்காக பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த சைடு ஒரு பக்கம் ஐஸ்வர்யா இந்த உண்மையை எப்படி கரெக்டான நேரத்தில் கார்த்திக் கிட்ட சொல்கிறது, வீட்டில் இருக்கிற எல்லாருமா வந்துட்டு சேர்ந்து தீபா வெளியில் அனுப்பிச்சோன்னா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க சிதம்பரமும் சேர்ந்து. அந்த சைடு கார்த்திக் போயிட்டு பல்லவிக்கு தான் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார், என்ன சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவர் வந்துட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஐயோ சார், என்னால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், இந்த அளவுக்கு உங்களை ஏமாத்திருக்காங்களே சார், இப்படியெல்லாம் பண்ணுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க சார், என்னால் தானே இவ்வளவும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் விட்டுருங்கங்க, நீங்கள் வந்துட்டு எனக்காக ஒன்று பண்ணணும் அப்படின்றாங்க. என்ன சார் பண்ணணும் சொல்லுங்கள், உங்களுக்காண்டி நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவி சொல்கிறாங்க. நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை இப்போ காப்பாற்றணும், நீங்கள் வந்துட்டு எனக்கு பாடி கொடுக்கணும், என்னோட ஆடியோ ஸ்டூடியோக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தீபாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. நான் இப்போ கூட வர ரெடியாக தான் சார் இருக்கேன், ஆனால் இப்போ நான் இங்கே இருக்கிறது உங்களோட தீபாவால் இருக்கேன், நான் அப்படி வந்துட்டு அவங்க கூட சகஜமாக வாழ முடியுமா, வீட்டில் இருக்கிற அத்தை தான் என்னை ஏற்றுக்குருவாங்களா, இந்த பிரச்சனை இவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சே, அதுக்கு ஒரு காரணமாக நானும் வேற அமைஞ்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க பல்லவி யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அது வந்து சார் அப்படின்றாங்க. நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவீங்கன்னு நினைக்கிறேன், இப்போ நான் விட்ட சவாலில் ஜெயிக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் பாட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஒத்துக்கிறாங்க. அதை கேட்டதும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு கார்த்திக். ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அட்ரஸ் டீட்டெயிலாம் அமுச்சு வரேன், நீங்கள் என்னோட ஸ்டூடியோ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஃபோனை கட் பண்ணது தீபா வந்துட்டு ஒரே யோசனையில் இருக்காங்க. அடுத்ததான் இங்கே கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஸ்டூடியோவில் தான் சீனை காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம தீபா வந்துட்டு மாசாக பாட்டு பாடுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. அங்கே சைடு வெளியில் அதே மாதிரி ராஜா, கார்த்திக், ஸ்னேகா எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு பயங்கர போல்டாக வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் வந்துட்டு படிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி ரசித்து நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இது மூலயமா வந்துட்டு இவ்வளோ தைரியமாக தீபா வந்துட்டு பாடுறாங்க, கார்த்தி அதை நின்று கேட்குறாருன்னா தீபா தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஸ்டூடியோவுக்கு வந்து நான் தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. கார்த்திக்குக்கே இது ஒரு ஷாக்காக தான் இருந்திருக்கும். எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு இந்த சீன் எடுத்து முடிச்சிட்டாங்க. இதுவும் கனவாக இருந்துச்சு. அதாவது கனவுலே வந்துட்டு சீரியலை நடத்தணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி கடைசியில் அது கனவு கனவு அப்படின்னு போயிடுச்சுன்னா எல்லாருக்குமே பயங்கர இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். இப்போயுமே ரொம்ப பேர் வந்து கமெண்ட்டில் எல்லாத்துலேயுமே சொல்கிறீங்க இந்த சீரியல் பார்க்கவே விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ட்ராக்கை வந்துட்டு சீக்கிரம் முடிச்சிருவாங்க. அப்புறம் ஸ்டோரியை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக தான் கொண்டு போவாங்க. தீபா வந்துட்டு இன்னும் பல இடங்களில் வந்துட்டு அவங்க குரலை வச்சு நல்ல திறமையால் முன்னுக்கு வர மாதிரி தான் கொண்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு கார்த்திக் தீபாவோட ஆக்டிங் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, ஸ்டோரி வந்துட்டு இன்னும் எந்த அளவுக்குலாம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.